இயேசு கிறிஸ்து நாமத்தை இந்த காலை வேளையில் உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தலைப்பில் பார்க்க போகிறோம். என்ன தலைப்பு அப்படின்னா, இந்த உலகத்தில் எல்லா மனுஷர்களுக்குமே ஒரு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னா, கர்த்தர் பேசுவாரா? தேவன் ஒரு மனிதன்ட்ட பேச முடியுமா? இப்போ அநேக தேவ பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க? ஆண்டவரோட கூட நடக்கிறது, வசனத்தை வாசிக்கிறது, ஜெபிக்கிறது, ஆவியானவரோட இணைந்து நடக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க? ஆண்டவர் பேசினார், இப்படி பேசினார், இந்த மாதிரி காரியங்களை வெளிப்படுத்தினார். ஆனால் இன்னும் அநேகர் அந்த அனுபவத்துக்குள்ளே இல்லாதவங்க என்ன சொல்கிறாங்க? கர்த்தர் பேச மாட்டார். சரி, கர்த்தர் பேசுவாரா? அதற்கான வசனங்கள் இருக்கிறதா? அப்படி பேசினா எப்படி பேசுவார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதோடைய 4 வழிகளை குறித்து பார்க்க போகிறோம். முதலாவது வழி, கர்த்தர் எல்லா மனிதர்கள்ட்டையுமே பேச முடியும். அதில் எளிமையாக உலகத்தாருக்கும் ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கும் 2 பேருக்குமே பொதுவாக ஒரு காரியம் இருக்குது. அது கர்த்தருடைய வசனத்தை கொண்டு முதலாவது பேசுவார். நிறைய ஆலயங்கள் இருக்கு. அந்த ஆலயங்களுக்கு வெளியில வசனங்களை எழுதி வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த வழியா போகிறவர்கள் துக்கத்தோட போகலாம், வருத்தத்தோட போகலாம், பாடுகளோட போகலாம், வியாதியோட போகும் பொழுது அந்த வசனம் அவர்களை தேற்றும். அநேகர் தற்கொலையை தேடி கூட போகிறவர்கள் அந்த வசனத்தை பார்த்து பின்வாங்கி அதே ஆலயங்கள்ல சாட்சி சொன்னது உண்டு. கர்த்தர் இந்த வழியான துக்கத்தோட போகும்பொழுது இந்த வசனத்தை பார்த்து தவறான முடிவிலிருந்து கர்த்தர் என்னை காப்பாற்றினார். தேவஜனமே, இந்த வசனம் பேசக்கூடியது. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது.
கர்த்தருடைய வார்த்தைக்கு ஜீவன் இருக்கு, வல்லமையும் இருக்கு. அது பேசக்கூடியது. அந்த வசனம் எப்படி பேசும் அப்படின்னு சொன்னா, நீங்க முதல்ல பரிசுத்த வேதாந்தத்தை கையில் எடுக்கும் பொழுது உங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி அந்த வசனத்தை நீங்க வாசிக்கணும். வாசிக்கும் பொழுது 20 வசனம் நீங்க வாசிச்சாலும் அதுல ஒரே ஒரு வசனம் மாத்திரம் உங்க இருதயத்துல பேசிக்கொண்டே இருக்கும். அப்படி என்னுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய மிகவும் இளம் வாலிப வயது. அந்த நாளில் இரவு ஒரு 11 மணிக்கு மேலே இருக்கும். அப்போ மழை பெய்து கொண்டிருந்தது. எங்கள் வீட்டில் யாருமே இல்லை. அப்போ ஒரு ஈர துணியை எடுத்து நான் என்ன செய்தேன், வெளியில் காய போடுவதற்காக போட்டேன். அப்போ என்னுடைய விரல் அந்த கம்பியில் பட்டிருக்கு. ஒரு கத்தர சத்தம் மட்டும் எனக்கு கேட்டுச்சு. அதற்கு பிறகுதான் தெரியுது, மின்சாரம் என்னை தாக்கி என்னை தூக்கி எறிஞ்சிருக்கு. நல்ல மழை. திரும்பி பார்த்தா ஒரு அரை அடியிலேயே கிணறு.
ஒரு அரை அடி வீசி இருந்தா கிணத்துடைய செவுத்துல என் தலை மோதி அன்னைக்கே நான் இறந்திருக்கணும். அல்லது இன்னும் கொஞ்சம் வேகமா அந்த மின்சாரம் என்னை தாக்கியிருந்தா அந்த கிணத்துக்குள்ள நான் விழுந்திருக்கணும். அந்த இரவு நேரம் எங்கள் வீட்டில் யாருமே கிடையாது, அந்த கிணத்துக்கும் படிகள் கிடையாது. அந்த இரவு நேரத்தில் மின்சாரம் அடித்து அந்த கிணத்துக்குள்ளே நான் விழுந்திருந்தா அன்னைக்கே என் உயிர் போயிருக்கணும். இந்த சூழ்நிலை கிணத்துக்கு முன்னாடி நான் விழுந்திருக்கிறேன். மழை நேரம், வீட்டில் யாருமே இல்லை, தனிமை. அந்த பயம் என்னை அதிகமாக ஆட்கொள்ள ஆரம்பிச்சது. அப்போ நான் அழுதுகிட்டே வீட்டுக்குள்ளே போகிறேன். வீட்டில் யாரும் இல்லாத ஒரு தனிமை, மேற்கொண்டு மேற்கொண்டு ஒரு தனிமை, ஒரு இருள் அதிகமாக என்னை பயமுறுத்திக்கிட்டே இருக்கு. அப்போ நான் பார்க்கும் பொழுது எங்களுடைய வீட்டில் ஒரு வசனம் இருந்துச்சு. அது யார் கொடுத்தாங்க, எப்போ வந்தது, எந்த போதகர் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு வசனம், அது வரைக்குமே நான் பார்க்காத வசனம், ஆபத்து காலத்தில் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை தப்புவித்து உன்னை கனம் பண்ணுவாருங்கிற வசனம். அந்த வசனத்திலேருந்து என் கண்களை நான் எடுக்கவே முடியலை. கர்த்தரே நேரில் வந்து ஆறுதல் படுத்துவதை போல அந்த தனிமை நேரத்தில் அந்த வசனம் எனக்கு மிகவும் என்னை தைரியப்படுத்துச்சு. தேவஜனம், எனக்கு பல பேருடைய வாழ்க்கையில் வசனத்தை குறித்து நம்ம வேகமாக வாசிக்கிறோம், அல்லது ஆண்டவர் பேசுகிற வார்த்தையை கவனிக்காம உலகத்தின் சத்தங்கள் பல சத்தங்களை கேட்டுக்கொண்டே வாசிச்சா கர்த்தர் நம்மகிட்ட என்ன பேசுறாருங்கிறது புரியாது. இந்த வார்த்தை உங்களுக்கு ஆறுதல் படுத்தும், உங்களுக்கு போதிக்கும், உங்களுக்கு அறிவுரை கொடுக்கும், எது வழின்னு சொல்லிக் கொடுக்கும். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? அவருடைய வசனத்தின்படி காத்துக்கொள்கிறதுனால் தானே. இந்த வார்த்தை அநேகம் பரிசுத்தவான்களுக்கு மாத்திரமல்ல, விசுவாசிச்சு வாசிக்கிற பேதைகளாக இருந்தாலும் அந்த வார்த்தை பேசும். சங்கீதம் 32:8 நம்ம பார்க்குறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். தேவஜனமே, கர்த்தர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, அவர் நமக்கு போதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். வசனத்தின் மூலமா பேசுவார். வேதாகமத்தை எடுக்கும் பொழுது அநேகர் நடுப்பக்கத்தை எடுத்து வாசிக்கிறது அல்ல ஏதோ ஒன்று ஜோசியம் பார்க்குற மாதிரி குறி கேட்குற மாதிரி வாசிக்காதபடி நம்ம ஒழுங்கா சீரா வாசிக்கும் பொழுது தேவன் ஒரு ஒரு வசனத்திலையும் வல்லமையான வசனம் உங்களை நடத்த ஆரம்பிக்கும். ரெண்டாவது காரியம், போதகர்கள் மூலமா தீர்க்கதரிசிகள் மூலமா பேசுவார். ஊழிய அழைப்புல தேவன் 5 அழைப்பை கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தல ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம், சுவிசேஷ ஊழியம், மேய்ப்பர் ஊழியம், போதக ஊழியம். இந்த ஊழியம் மேல எதற்காகனா அவருடைய பரிசுத்தவான்களை வச்சு ஜனங்கள்கிட்ட பேசுவதற்காக. பழைய ஏற்பாட்டு காலத்துல மெல்கிசேதேக்கு அப்படிங்கிற ஆசாரியனை வைத்து தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். மோசேவை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பேசுறார். சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு பேசினார். இன்னைக்கு அதனாலதான் நிறைய பேர் ஊழியக்காரர்களே சொல்றாங்க, ஆண்டவர் இந்த காலத்துல பேசுவாரா, தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்களா, தீர்க்க தரிசனம் தேவையா, இந்த பரிசுத்த வேதாந்தத்தில் உள்ள வசனங்களே போதாதா அப்படிங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, உலக மனிதர்கள், ஊழியர்கள் யார் வேணா என்ன வேணா சொல்லலாம். ஆனா கர்த்தருடைய சித்தம் என்ன? இந்த வசனம் மட்டுமே தீர்க்க தரிசனம் போதும் அப்படின்னா எதுக்காக அப்போஸ்தலனாகிய பவுல் 9 வரங்கள்ல இந்த தீர்க்க தரிசன வரத்தை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்தணும்? பிரதானமா நீங்க தீர்க்க தரிசன வரத்தை நாடுங்கள்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதினார். தேவஜனமே, தேவன் தீர்க்க தரிசிகள் மூலமா பேசுவார். ஆனா அந்த தீர்க்க தரிசிகளை நீங்க எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, கனிகளினாலே அந்த மரத்தை நீங்க அறிய முடியும். நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனிகளை கொடுக்கும். அவர்களுடைய சுவாபங்களை வைத்து நற்சாட்சியுள்ள ஜீவியம், அவங்க குடும்பத்தில் எப்படி இருக்காங்க, அவங்க குடும்பத்தில் எப்படி நடத்துகிறாங்க, அவங்களுடைய ஒழுக்கம் எப்படி இருக்குது, அவங்களோட பரிசுத்தம் எப்படி இருக்குது, இதையெல்லாம் வைத்துத்தான் நம்ம அவங்கள தீர்மானிக்கணும். இதை சொல்லும் பொழுது இன்னைக்கு அநேகர் குறை சொல்லுகிற ஊழியம் அதிகமாயிருச்சு. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அந்த ஊழியரை பார்த்தீங்களா, இந்த ஊழியரை பார்த்தீங்களா, இவ்வளவு செலவு செய்யலாமா, இவ்வளோ பெரிய கார் வாங்கலாமா? தேவஜனமே, தேவன் நம்மளை குறித்து நம்ம கிட்ட கணக்கு கேட்பார், அவங்கள குறித்து அவங்க கிட்ட கணக்கு கேட்பார். தேவனுடைய நியாய சனத்துக்கு முன்னாடி யாருமே தப்பிக்க முடியாது. கொஞ்சமாய் கொடுக்கிறவர்களிடத்தில் கொஞ்சமாக கணக்கு கேட்பார், அதிகமாக கொடுத்தவங்க கிட்ட அதிகமாக கணக்கு கேட்பார். நம்ம மற்றவங்களுக்காக தேவன்கிட்ட கணக்கு ஒப்புவிக்க முடியாது. அதனால மற்றவர்களை குறை சொல்லாம நான் தேவனுக்கு முன்னாடி சரியா இருக்கேனா, அதைத்தான் நம்ம பார்க்கணும். பேதுருக்கிட்ட ஆண்டவர் சொல்லியிருப்பார், உன்னுடைய கடைசி நாட்கள்ல நீ எப்படி பாடு அனுபவிச்சு ஊழியம் செய்யணும்னு சொல்லியிருப்பார். அப்ப பேதுரு கேட்பார், எனக்கு பின்னாடி வருகிறானே சீஷன், அவனை குறித்து சொல்லுங்க ஆண்டவரே. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவன் நான் வரும் அளவும் அவன் இருக்க எனக்கு சித்தமானா உனக்கு என்ன, நீ என்ன பின்பற்றி வா. அதாவது நீ அடுத்தவனை பார்க்காத, அடுத்தவனை குறித்து கவலைப்படாத, உன் காரியத்தை சரியா செய். இதைத்தான் கர்த்தர் சொன்னார். இன்னைக்கு நம்ம அதை விட்டுறோம். இன்னைக்கு நம்ம சரியா இருக்கிறோமா, நம்ம ஜெபிக்கிறோமா, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஊழியத்தை செய்யறோமாங்கிறத விட்டுட்டு விசுவாசி துவங்கி எல்லா மனிதர்களுமே மற்ற விசுவாசிகளை புறம்பு பேசுறது, மற்ற போதகர்களை பேசுறது. நான் ஆண்டவருக்கு முன்னாடி நான் சரியா இருக்கேனா, என்னை குறித்து, என் குடும்பத்தை குறித்து, என் குடும்பத்தில் நான் எப்படி இருக்கேன், என் சபையில் நான் எப்படி இருக்கேன், எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை செஞ்சிருக்கேனா, தேசத்தில் நான் எப்படி இருக்கிறேன், தேசத்துக்கு சரியா செய்ய வேண்டிய கடமையை நான் செய்திருக்கிறேன்னா, தேவன் போதகர்கள் மூலமாக பேசுவார், தீர்க்க தரிசிகள் மூலமாக பேசுவார். அவங்க கிரியைகளை பாருங்க, அவங்க ஜெபிச்சா உங்களுக்கு சமாதானம் கிடைக்குதா, ஜெபிங்க, நல்ல ஆலோசனைகளை எடுத்துக்கொள்ளுங்க. ஆலயத்துக்கு நீங்க போகலாம், போகும்போது நீங்க ஜெபம் பண்ணிட்டு போங்க. போதகர் மூலமா நீங்க பேசுங்க, ஊழியர்கள் மூலமா நீங்க பேசுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போனீங்கன்னா அவர்கள் மூலமா உங்களுடைய எதிர்கால காரியங்களை குறித்து நிச்சயமாய் பேசுவார். மூன்றாவது காரியம், சொப்பனங்கள் மூலமாகவும் தரிசனங்கள் மூலமாகவும் கர்த்தர் பேச முடியும். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நீங்க வாசிங்கன்னா கர்த்தரே சொல்லியிருப்பார், நான் தீர்க்கதரிசிகளுக்கு சொப்பனத்தின் மூலமாக என்னை வெளிப்படுத்துவேன். அதே நீங்க அப்போஸ்தலர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கும் போது வாசிக்கலாம்.
கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள்.
எல்லா காரியமுமே வார்த்தையினால் அவர் புரிய வச்சிட முடியாது. தேவன் செய்யக்கூடிய காரியங்களை ஒரு படம் போல அவங்களுக்கு தரிசனத்துல காட்டுவார், சொப்பனத்துல வெளிப்படுத்துவார். இது உலகத்தாருக்கும் சொப்பனம் வருகிறது இயற்கை. இப்ப நமக்கு வர சொப்பனம் எல்லாமே கர்த்தர் தான் கொடுத்தாரா அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு சொப்பனம் என்பது கர்த்தரும் கொடுக்க முடியும், சாத்தானும் கொடுக்க முடியும். சரி, இது எப்படி நாங்கள் அறிந்து கொள்ளலாம்? தரிசனமும் அதே மாதிரி தான், கர்த்தரும் கொடுக்க முடியும், சாத்தானும் கொடுக்க முடியும். இது கர்த்தருடைய ஆவியானவர். நாங்கள் புதுசாக வரோம், எப்படி கற்றுக்கொள்றது அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய தெய்வ செய்தியிலேயே இந்த சொப்பனங்கள் ஆண்டவர்கிட்டருந்து வந்ததா இல்லை சாத்தான்ட்டு வந்தாங்கிறத நாங்கள் செய்தி இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். நீங்கள் வேணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் போய் பார்க்கலாம். அடுத்ததாக சொப்பனத்தின் மூலமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலக மனுஷன்ட்டையும் தேவன் வெளிப்படுத்த வேண்டிய காரியங்களை வெளிப்படுத்துவார். அப்படித்தான் நேபுகாத்நேச்சார் அப்படிங்கிற புற ஜாதி ராஜாவுக்கு தேவன் சொப்பனத்தின் மூலமா வரும் காரியங்களை தெரிவித்தார். எகிப்து தேசத்துல இருந்த யோசேப்புடைய நாட்கள்ல வாழ்ந்த பார்வோனுக்கும் வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்தினார். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அந்த வெளிப்பாட்டு வரம் இருக்கும். சொப்பனம், தரிசனம், அதோட என்ன அடையாளம்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்துல வைத்து ஜெபிக்கும் பொழுது தேவன் அவைகளை கற்றுக் கொடுப்பார். சொப்பனத்தின் மூலமா பேச முடியும், தரிசனத்தின் மூலமா பேச முடியும். தேவன் பேசக்கூடிய நான்காவது காரியம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், வெளிப்பாட்டு வரங்கள் மூலமா. பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ள வரும் பொழுது வெளிப்பாட்டு வரங்கள் மூலமா தேவன் அவனுக்கு வெளிப்படுத்துவார். அவர்களுக்குள்ள அந்த தீர்க்க தரிசன வரத்தின் மூலமா தேவன் பேசுவார். இது பரிசுத்த வேதாந்தத்துல இருக்குதா அப்படின்னு சொன்னா 2 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கலாம்.
தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள்.
பரிசுத்த ஆவியானவரால் பரிசுத்த மனிதர்கள் அந்த ஆவியினால ஏவப்பட்டு பேசினாங்க. பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ள வரும் பொழுது அவனுடைய ஆவியில ஏவுவார். நடக்கக்கூடிய காரியங்களை, ஒரு காரியத்தை ஆண்டவற்றை எடுத்துட்டு போகும் பொழுது அதை தேவன் அவங்களோட ஆவியில பேசுவார். அது எந்த காரியத்தை விளங்கி கொள்ளுகிற விதமா நம்ம விளங்கி கொள்ளணும்னா ஆண்டவரோடு நம்ம தொடர்ந்து நடக்கிறவர்களாக இருக்கணும். இதே நீங்க வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல வாசிக்கும் பொழுது 2ஆம் அதிகாரம் 7வது வசனமாகட்டும், 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம், அடிக்கடி நீங்க திரும்ப திரும்ப ஒரு வசனம் வருகிறதா நம்ம வாசிச்சிருப்போம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். காது யாருக்குமே இல்லையா அப்படின்னா ஆவிக்குரிய காது. கர்த்தர் யார்கிட்ட பேசுவார்? அவருடைய ஜனங்கள்கிட்ட பேசுவார்.
இப்போ ஒரு குழந்தை தகப்பனோடையே அந்த குழந்தை இணைஞ்சு வளருதுன்னு சொன்னா அவங்க தகப்பனை பத்தி 100க்கு 100 அந்த குழந்தைக்கு தெரியும். அவங்க தகப்பன் என்ன பண்ணுவாரு, கோவப்படும் போது அது என்ன செய்வார், அதற்கு பிறகு அன்பா இருக்கும்போது என்ன பண்ணுவார், வெளியில போயிட்டு வரும்போது என்ன செய்வார், கொடுத்த வாக்குத்தத்தத்தை எப்படி நிறைவேற்றுவார். அந்த குழந்தைய போய் யாராவது அவங்க தகப்பனை பத்தி மாறி சொன்னா அந்த குழந்தை சொல்லும், இல்லை எங்க அப்பா இப்படி இல்லை, அவர் இப்படி. ஏன்னா அந்த குழந்தை அவங்க அப்பாவோடையே இருந்து அதோடைய குணாதிசயத்தை தெரிஞ்சதுனால அந்த குழந்தைக்கு 100க்கு 100 அவங்க தகப்பனை பத்தி அறிஞ்சிருக்கும். அதே போல நம்மளும் ஆண்டவர்கிட்ட என்னைக்குமே ஜெபிக்காம, என்னைக்குமே வேதம் வாசிக்காம, என்னைக்குமே ஆலயத்துக்கு போகாம ஆண்டவர் பேசுவாரானா நீங்க பேசுறத கேட்க முடியாது. நீங்க ஆண்டவரோட இணைஞ்சு நடக்க பழகணும். தினமும் ஜெபிக்கிறவர்களா, ஊக்கமா ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் ஜெபிக்கிறோங்கிற பேர்ல சோம்பலோட, தூக்கத்தோட, கணனத்திரையோட, கருத்தா ஜெபிக்காம, ஆவியில ஜெபிக்காம இருந்தா ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க முடியாது. ஆவியில நீங்க நிறைஞ்சு ஜெபிக்கும் போது, பரிசுத்த அவர் வல்லமையில நிறைஞ்சு ஜெபிக்கும் பொழுது அந்த ஆவியானவர் உங்க ஆவியில பேசுகிறத திட்டமா கேட்க முடியும். அதே போல 1 கொரிந்தியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை நீங்க வாசிங்கன்னா, நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறார் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? தேவஜனமே, தேவன் சொல்றாரு, நீங்க ஆண்டவருடைய ஆலயம், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அப்படி இருக்கும்போது அவர் மௌனத்துக்கு தேவன் அல்ல, அவர் வார்த்தைகளின் தேவன், சர்வ வல்லமைக்கும் தேவன். இந்த உலகத்தையே வார்த்தையினால தான் உண்டாக்கினார். ஒரு மனிதனை உண்டாக்கி அவனுக்குள்ள ஜீவ சுவாசத்தை கொடுத்து அவன் பாவம் செய்த போது அவரோட ஒரே பேரான குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்பி ரத்தம் சிந்தி மரித்து உயிரோட கூட எழுந்திருச்சு மறுபடியும் மீண்டும் இந்த உலகத்துல வந்து நான் உன்னை கூட்டிட்டு போக வருவேன்னு சொல்லி பார்த்து பார்த்து நேசிக்கிற ஆண்டவர் நம்ம ஆண்டவர். எப்படி பேசாம இருப்பார்? பேசுவார். அவரோட கூட இணைந்து நீங்க நடக்க பழகும் போது பேசுவார். இன்னும் இதுக்கு ஆதாரமா நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 யோவானின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 27.
நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாய் இருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக.
நீங்க பெற்றுக்கொண்டிருக்கிற அபிஷேகம் உங்களுக்கு போதிக்குது, அது சத்தியமா இருக்குது, உங்களுக்கு யாருமே போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவஜனமே, நீங்க வசனத்தை வாசிச்சு ஆண்டவரோட கூட சஞ்சரிக்க நீங்க பழகிட்டீங்கன்னு சொன்னா, ஆண்டவரோட கூட இணைஞ்சு ஜெபிக்கிறவங்களா, பரிசுத்தாவில நிரப்பப்பட்டு ஜெபிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, ஒருத்தர் பிரசங்கம் பண்ணினா அந்த பிரசங்கத்தின் மூலமாவே உங்களுக்கு தெரியும் தேவன் என்னோட பேசுறாரா. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எப்படி உடை உடுத்தணுங்கிறதுல இருந்து, நீங்க எப்படி பேசணுங்கிறதுல இருந்து, எப்படி கொடுக்கணுங்கிறதுல இருந்து, நீங்க மற்றவங்கள்ட்ட எப்படி உங்களுடைய நட்பு உறவு இருக்கணுங்கிறதுல இருந்து, கர்த்தர் சகலவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற அபிஷேகம் உங்களுக்கு போதிக்கும்.
தேவஜனமே, கர்த்தர் பேசுவார். அவர் பேச மாட்டார்னு சொன்னா நியாயப்பிரமாணமே இந்த உலகத்துக்கு மோசே மூலமா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பரிசுத்த வேதாந்தத்தை 40 தேவதாசர்கள் மூலமா எழுத வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் பேசுவார். ஆவியானவர் சபைகளுக்கு பேசுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆண்டவரோடு கூட நடக்க பழகுங்க, ஜெபிங்க, பரிசுத்தாவிய ஆண்டவர்கிட்ட வாஞ்சித்து கேளுங்க. ஆண்டவர் உங்களுடைய பரிசுத்தாவியினால் என்ன நிரப்புங்க. கர்த்தர் உங்க ஆவியில பேசுவார், திட்டமும் தெளிவுமா பேசுவார். பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார், சகல சத்தியத்துக்குள்ளையும் நடத்துவார். இன்னைக்கு ஆண்டவரோட சமூகத்துல ஆண்டவரே நான் உங்க வார்த்தை கேட்கணும், உங்களோட கூட நடக்கணும், என்னோட பேசுங்க, உங்களை தாழ்த்தி ஜெபிங்க. ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் அவருடைய அபிஷேகம் உங்களிடத்துல பேசும். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ சத்தங்களை கேட்கிறோம். பறவைகள் சத்தம், மனுஷர்களுடைய சத்தம், இசையின் சத்தம், எத்தனையோ சத்தத்தை கேட்கிற எங்கனால இன்னைக்கு கர்த்தரோட சத்தத்தை கேட்க முடியுமான்னு இன்னைக்கு பல தேவ பிள்ளைகள்கிட்டயே இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கு. ஆண்டவரே, நீர் பேசாத மௌனத்தின் தெய்வம் அல்ல, நீர் பேசுகிறவர். சாமுவேலுக்கிட்ட பேசின ஆண்டவர், புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுல்கிட்ட பேசின ஆவியானவர், தகப்பனே தீர்க்க தரிசன வரத்தின் மூலமா பேசுகிற ஆவியானவர். தகப்பனே, இதை பெற்றுக்கொள்ளணும். உம்முடைய ஜனங்கள் நாங்கள் பெற்றுக்கொண்டா மட்டும்தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும், சாத்தானை ஜெயிக்க முடியும், எங்க மாம்சமாகிய சுயத்தை ஜெயிக்க முடியும். தகப்பனே, உம்மோடு கூட இணைஞ்சு வாழ்ந்த ஏனோக்கும் எலியாவும் மரணத்தை காணல. இன்னைக்கு நாங்களும் கூட ஆவிக்குரிய மரணத்தை பார்க்காம இருக்கணும்னா உங்களோட கூட இணைஞ்சு வாழணும். இந்த சத்தியத்தை கேட்கிற ஜனங்களுக்கு உங்க வார்த்தையை கேட்கணுங்கிற தாகத்தை கொடுங்க, உங்களோட இணைஞ்சு நடக்கக்கூடிய தாகத்தை கொடுங்க. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் அன்பானவர், உங்களோட கூட பேசுவார். அவரோட சத்தத்தை கேட்கும்படி ஆயத்தப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.